வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பேரிடர் மேலாண்மை திருத்தச் சட்ட மசோதாவுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்குப் பின் ஊழலும் மதுபானமும் முடிவுக்கு வந்துவிடும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மாநிலத்தில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு பொது ஏலம் விடுவது குறித்து பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பேரிடர் மேலாண்மை திருத்த சட்ட மசோதாவுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவையில் நேற்று ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திருத்தத்தின் மூலம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையங்களின் செயல்திறனை மேம்படுத்த வகை செய்யப்பட்டுள்ளது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பேரிடர் மேலாண்மைக்கான செயல் திட்டத்தை வகுக்க தேசிய மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையங்களுக்கு இந்த சட்டத்தில் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்ட திருத்தத்தின்படி மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் செயல்பாடுகளால் பேரிடர் மேலாண்மையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றார். முன்பு புயல் போன்ற பேரிடர் காலங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து வந்த நிலையில் பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பிறகு உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருப்பதாக கூறினார். கோவிட் பெருந்தொற்று பாதிப்பின்போது உலகிலேயே இந்தியாவில்தான் தொற்று பரவல் சிறந்த முறையில் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சிக் காலங்களில் மக்கள் அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்த இரண்டு தலைமுறை தேவைப்பட்ட நிலையில் தற்போது நாட்டு மக்கள் அனைவருக்கும் கோவிட் தடுப்பூசி கிடைக்கச் செய்திருப்பதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். பேரிடர் மேலாண்மைக்காக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக் காலத்தில் வழங்கப்பட்டதை விட தற்போது மத்திய நிதியிலிருந்து மாநிலங்களுக்கு மூன்று மடங்கிற்கும் கூடுதலான நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்குப் பின் ஊழலும் மதுபானமும் முடிவுக்கு வந்துவிடும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் பேரிடர் மேலாண்மை திருத்த சட்ட மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசியபோது இதனை தெரிவித்த அவர், வெகு விரைவில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றார். அப்போது மதுபானமும் ஊழலும் நின்றுவிடும் எனவும் திரு அமித் ஷா கூறினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி நேற்று புதுதில்லியில் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின்போது தமிழக அரசியல் நிலவரம் தொடர்பாக இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அஇஅதிமுக மூத்த தலைவர்கள் திரு தம்பிதுரை, திரு கே பி முனுசாமி, திரு வேலுமணி, திரு சி வி சண்முகம் உள்ளிட்டோர் சந்திப்பின்போது உடனிருந்தனர்.
தமிழகத்தில் சிறுபான்மையினர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக ஆட்சிக் காலத்தில்தான் உருது பேசும் இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டதுடன் வக்பு வாரிய சொத்துக்களை பராமரிக்க மானிய உதவியும் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், உருது அகாடமி, காயிதே மில்லத் பெயரில் கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டதுடன் இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டதையும் திரு உதயநிதி ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு பொது ஏலம் விடுவது குறித்து அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு மாநில அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்று நீதிபதிகள் திரு சதீஷ்குமார், திரு பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது மாநில அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்த முப்பத்தேழு மாவட்டங்களில் எழுநூற்று முப்பத்தெட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரங்களை அகற்ற கடந்த ஜனவரி மாதம் வரை இரண்டு கோடியே முப்பத்தேழு லட்சத்து எழுபத்தோராயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இதனை பரிசீலித்த நீதிபதிகள் சீமை கருவேல மரங்களை அகற்ற அரசு பணத்தை செலவிடுவது குறித்து வேதனை தெரிவித்ததுடன் இந்த பணியை தனியாருக்கு வழங்கினால் அரசுக்கு வருவாய் கிடைக்கும் என்று யோசனை தெரிவித்தனர். திரைப்பட இயக்குநர் பாரதிராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி நேற்று சென்னையில் மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தெட்டு. தாஜ்மஹால், வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், அல்லி அர்ஜுனா உள்ளிட்ட படங்களில் மனோஜ் நடித்துள்ளார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா, தென்னிந்திய நடிகர் சங்கத் தலைவர் திரு நாசர் உள்ளிட்ட திரையுலகினரும் மனோஜ் பாரதி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவையின் முன்னாள் உறுப்பினரும் அஇஅதிமுக அமைப்புச் செயலாளருமான திரு கருப்பசாமி பாண்டியன் உடல்நலக்குறைவு காரணமாக நெல்லையில் இன்று காலமானார்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்ததுடன் பயனாளிகளிடமும் கேட்டறிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட கோணை, சிட்லாம்பூண்டி, கொன்னலூர் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதம மந்திரி ஜன்மன் திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் ஆகியவற்றின் மூலம் பயனாளிகளுக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கோணை ஊராட்சியில் ஐந்து புள்ளி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் பிரதம மந்திரி ஜன்மன் திட்டமும், கொன்னலூர் ஊராட்சியில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் ஜல்ஜீவன் மிஷன் திட்டமும் வீடுகளுக்கு குழாய் மூலமாக நேரடியாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
இருவரிச் செய்திகள். பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கான் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததற்காக அந்நாட்டு ராணுவ தலைமை தளபதி உள்ளிட்ட உயரதிகாரிகளுக்கு தடை விதிக்கக் கோரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்குள் புதிதாக நுழையும் அகதிகளை தடுத்து நிறுத்துவதற்கான அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைகளுக்கு அந்நாட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம் தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக வேளாண் துறை இணையமைச்சர் திரு ராம்நாத் தாக்கூர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஆண்டு நடத்திய ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சேவை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேற்கு வங்கத்தில் பொறியியல், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் முதலீடு செய்ய வருமானம் இங்கிலாந்து தொழிலதிபர்களுக்கு அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி அழைப்பு விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தினக்கூலி தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறு முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் கரும்பு சாகுபடியை அதிகரித்தல் மற்றும் சர்க்கரை ஆலைகளின் செயல்திறனை உயர்த்துவது குறித்து மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் அலுவலர்களுடன் நேற்று ஆய்வு நடத்தினார். மாநிலத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளும் வரும் இருபத்தொன்பதாம் தேதி வழக்கம்போல் செயல்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் காவல்துறை சார்பில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற சமூக மற்றும் மத நல்லிணக்க விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்த ஒருநாள் பயிற்சி முகாம் இன்று நடைபெறுகிறது. தருமபுரி மாவட்டத்தில் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் கடனுதவி பெற விரும்பும் முன்னாள் படைவீரர்கள் கடன் பெற்று பயனடையுமாறு ஆட்சியர் திரு சதீஷ் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையன் ஜாபர் குலாம் ஹுசைன் தரமணி ரயில் நிலையம் அருகே என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி மூன்று ரன் எடுத்தது. அந்த அணியின் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக தொன்னூற்று ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி கவுஹாத்தியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது.
சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டபிள்யூ டி டி ஸ்டார் கண்டெண்டர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து டேபிள் டென்னிஸ் போட்டிக்கான கோப்பையை மாநில துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அறிமுகப்படுத்தினார். நேற்று தொடங்கிய இப்போட்டி இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பேரிடர் மேலாண்மை திருத்தச் சட்ட மசோதாவுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்குப் பின் ஊழலும் மதுபானமும் முடிவுக்கு வந்துவிடும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மாநிலத்தில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு பொது ஏலம் விடுவது குறித்து பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.